சிந்தனை செய் நண்பா, சிந்தனை செய் நண்பா.
அன்பு வணக்கம். சூரிய தமிழ் வலைத்தளத்தின் மூலமாக நான் உங்களோடு பகிர்கின்ற எனது 85வது மனித வாழ்வியல் சிந்தனையாக இருப்பது அச்சம் அழிவை உண்டாக்கும். அதாவது அச்சம் என்ற பயம் ஒன்று நம்மை பல வழிகளில் அழிவிற்கு தான் இட்டுச் செல்கிறது. ஒரு சிலருக்கு எதை எடுத்தாலும் பயம், அல்லது அடுத்த நகர்வுக்கு செல்ல அச்சம், அல்லது அடிக்கடி சொல்லும் வார்த்தை இறந்து விடலாம், நான் வாழ்ந்து என்ன பயம் என்று சொல்லி அவ்வளவு திருப்பி திருப்பி சொல்லுகின்ற அச்சம் எம்மை ஆட்கொண்டு விட்டால் அடுத்த நகர்வுக்கு நாம் செல்ல முடியாது, அச்சமடைய வைக்கின்றது. அதாவது நாம் அச்சமடைய வைக்கும் தைரியம் அற்ற செயலே அச்சமழகம். அதாவது பிறப்பவர் எல்லோருக்கும் இறப்பு ஒன்று உண்டு. அதற்காக சும்மா இறக்கக்கூடாது. இந்த பூமியில் எமக்கு நிறைய கடமைகள் உண்டு. எமது திறமைகளை, நாம் வாழ வேண்டிய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்குத்தான் நாம் எல்லாரும் இந்த பூமியிலே பிறந்திருக்கிறோம். அதற்கு அச்சத்தை தவிர்த்து வாழ்வது அவசியம். அதற்காக மகாகவி பாரதியார் கூறிய அழகான வார்த்தை ஒன்று இருக்குது. அதாவது அச்சத்தின் வேட்கை தன்னை அழித்து விட்டால் அப்போது சாவு அங்கே அழிந்து போகும். எனவே அச்சம் என்ற ஒன்றுதான் நமது சாவுக்கே இட்டு செல்லுகிறது என்று சொல்லியிருக்கிறார். எனவே இதுக்காக ஒரு விளக்கத்தை நான் சம்பவத்தை கூறிக்கொண்டு உங்களோடு நாம் பகிர்ந்து விளக்கி இதை கூற இருக்கின்றேன். அதாவது வாழ்க்கையை வெறுத்து போன ஒரு இளைஞன் ஒருவன் கடலிலே விழுந்து தற்கொலை செய்து கொள்ள பார்த்தான். அவன் அவ்வாறு கடலில் விழுந்து தற்கொலை செய்ய நேரத்தில் வழிப்போக்கர் ஒருவர் அந்த வழியாக வந்தார். அவர் இளைஞனை பார்த்துவிட்டு கடலில் இவன் மகிழ்ச்சியாக நீந்தி குளிக்கிறான் போல என்று நினைத்து கொண்டு அங்கிருந்து வேகமாக சென்றார். அப்போது அந்த இளைஞனிடமிருந்து காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று குரல் கேட்டது. அவர் திடுக்கிட்டார். உடனே அவர் வேறு எதையும் யோசிக்காமல் கடலில் விழுந்து அந்த இளைஞனை காப்பாற்றி கரையிலே விட்டார். அவனோ அந்த வழிப்போக்கரை பார்த்து, என்னை எதற்கு நீங்கள் காப்பாற்றி கரையில் விட்டீர்கள்? நான் தற்கொலை செய்து கொள்வதற்காகத்தானே கடலிலே குளித்து என்று கத்தினான்.
வழிப்போக்கருக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன, நீ கடலில் விழுந்து தற்கொலை செய்ய பார்த்தாயா, பிறகு எதற்கு காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கத்தினாய் என்றார். அதற்கு அந்த இளைஞன், தற்கொலை செய்து கொள்ளும் போது எனக்கு சாவை குறித்து அச்சம் வந்துவிட்டது, அதனால் தான் அப்படி கத்தினேன் என்றான். அந்த இளைஞன் காப்பாற்றிய வழிப்போக்கரோ ஏதோ போல் ஆகிவிட்டது. இப்படியும் ஒரு பிறவியா, இறக்கப் போகிறான், காப்பாற்றுங்களை கத்துறான் என்று தலையை அடித்துக்கொண்டு நகர்ந்து சென்றார். அதாவது இந்த சம்பவம் உங்களுக்கு விளக்கி இருக்கிறது என்னவென்றால், தற்கொலை செய்து கொள்ள முயன்றவனுக்கு சாவை குறித்து அச்சம் வந்துவிட்டது என்று வேடிக்கையாக இருந்தாலும், இன்றைக்கு பலர் எம்மில் எது எடுத்தாலும் அஞ்சி அஞ்சி வாழ்வதுதான் வியப்பாக இருக்கிறது. அச்சம் அழிவைத்தான் உண்டாக்குகின்றது. ஆக அச்சத்தை தவிர்த்து எதற்கும் துணிவோடும் திடமான முடிவோடும் நாம் காலடி எடுத்து வைக்க வேண்டும். அப்போது நாம் எடுத்த காரியம் சிறப்பாக அமையும். ஒருவேளையில் மற்றவர்கள் ஏதும் எம்மை சொல்லிவிடுவாரோ என்று அச்சம் இருக்கின்றது. எனவே மற்றவர்கள் எம்மை பற்றி எது சொன்னாலும் பரவாயில்லை என்று அதை நாங்கள் கவலைப்படாமல் அச்சப்படாமல் எமது வாழ்க்கையை நடவடிக்கைகளை அடியெடுத்து வைக்க வேண்டும். அப்போதுதான் அச்ச வேட்கை கலைந்து நம்மில் தைரியமான திடமான சிந்தனைகளை அடுத்த அடுக்கி எடுத்து செல்ல முடியும். எனவே மீண்டுமாக பாரதியார் சொன்ன அழகான வரிகளை மீண்டுமாக சொல்கிறோம். அச்சத்தின் வேட்கைதனை அழித்து விட்டால் அப்போது சாவு அங்கே அழிந்து போகும். எனவே எம் மனதில் இருக்கின்ற அச்சத்தை எடுத்து எறிந்து விடுவோம். தைரியமாக அடுத்த அடுக்கி காலடி எடுத்து வைத்து எமது வாழ்க்கையை சுபீட்சமாகவும் சுகமாகவும் எடுத்துச் செல்வோம். அதுவே மனிதனுக்கும் எமது வாழ்க்கைக்கு நல்லது என கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிந்தனை செய் நண்பா, சிந்தனை செய் நண்பா, மெய்யான தெய்வம் யாரென்று சிந்தனை செய் நண்பனே, சிந்தனை செய் நீ நண்பா.